வணக்கம். கதை சொல்லும் நேரத்துடன் இணைந்து கொள்பவள் நான் உங்கள் கௌசி. சுகம் விசாரித்தல் என்ற கதையோடு இன்று நான் இணைந்து கொள்கின்றேன். வாருங்கள், காணொளிக்குள் போவோம். இரண்டு மனங்கள் இணைகின்ற போது இதயத்தில் நுழைகின்ற அன்பு நிலைக்க வேண்டும். தாலியை அவள் தாங்குகின்ற போது மனம் ஒன்று சேர வேண்டும். நாடு கடந்து வந்த போதும் தேடி வரும் பிரச்சனைகள் ஓடிச் செல்ல வழி காணுகின்ற மனமும் வலுவடைய வேண்டும். இயந்திரமான உலகு, நிம்மதியற்ற வாழ்க்கை, இப்படித்தான் வாழ வேண்டும் என்ற துடிப்பிக்காய் ஓயாத உழைப்பு. கணவன் வீட்டை விட்டு படிதாண்டி வெளியே செல்கின்றான் என்றால் மனைவியை மகிழ்ச்சியில் ஆழ்த்த வேண்டும் என்ற ஒரு மகிழ்ச்சியும் சந்தோஷமும் ஒரு அவாவும் ஒரு காரணமாக அமையும். உரிமையுள்ள இடத்திலேயேதான் கவலை, களைப்பு, கோபம் இவை எல்லாவற்றையுமே காட்ட முடியும். ஆடி களைத்த பம்பரம் வீட்டிலே ஓய்வு காண வேண்டும் இல்லையா? இதை உணர்ந்து கொள்ளாத பெண் வீட்டில் இருப்பதன் அர்த்தம் என்ன? அடுத்தவரை புரிந்து வளைந்து சமாளித்துக் கொள்ளுகின்ற பக்குவம் இல்லாவிட்டால் மனையை ஆளுகின்ற தகுதி அவளுக்கு எப்படி வரும்? ஆம், சுபி கணவனுடன் வாழ வந்த இளம்பெண். உறவுகள் சொந்தங்கள் சுகம் விசாரிக்க தூக்குகின்ற தொலைபேசி அவளுடைய உள்வீட்டு பூசலுக்கு தூபம் போடுகின்றது. அழைப்பாகவே இருக்கும். சும்மா இருக்கும் சங்கை ஊதிக்கெடுத்து விட்டு சுகம் விசாரிப்பாய் அது இருக்கும். அன்று சமையலறை பாத்திரங்கள் போட்டபடி கிடக்க அடுப்பிலே கோதுமை மாவை அவிப்பதற்காக ஃபில்டரை எடுத்து அதற்குள்ளே மாவை கொட்டி நீராவியில் அவிப்பதற்காக ஒரு சட்டியின் மேலே அந்த ஃபில்டரை வைத்து எல்லா ஆயத்தங்களும் செய்து அடுப்பை போட்டுவிட்டு வந்துவிட்டாள். ஒரு மணித்தியால நேர கணிப்பீட்டை மனதிலே பதித்துவிட்டு இடையிலே ஒரு தரம் போய் அதை பார்த்து நீர் குறைந்திருந்தால் அதை தண்ணீரை ஊற்றிவிட்டு மீண்டுமே அவிய வைக்க வேண்டும். இதுதான் மாவை, கோதுமை மாவை அவிப்பதற்கான நடைமுறை. வைத்துவிட்டு அதுவரை தொலைக்காட்சியிலே தன்னை மறந்திருந்தாள் சுபி. அந்த வேளை வந்த தொலைபேசியை கையிலே எடுத்தாள். ராணிதான் மறுமுனையில் பேசினார். இருவருடைய சுவாரஸ்யமான பேச்சிலே தொலைக்காட்சி நாடகம் இணைந்து கொண்டது. இருவரும் நாடகங்களின் விமர்சனத்தை மாறி மாறி பேசிக்கொண்டே இருந்தார்கள். மணிக்கணக்கில் கதையும் நாடகம் சுவாரஸ்யமாக போய்கொண்டிருந்தது.
சமையலறையிலே மா எரிந்து புகை கிளம்பிய வாடை அடுப்பில் மா அவிய வைத்த நினைப்பையே சுபாவுக்கு தட்டி எழுப்பியது. இடையிலே தண்ணீர் ஊற்றாவிட்டால் அந்த தண்ணீர் கொதித்து வத்தி அதன் பின் பாத்திரம் எரிய தொடங்கிவிடும். ஐயோ, மா விக்க வச்ச நான், பிறகு உங்களோட கதைக்கிறேன் என்றபடி சமையலறைக்குள் ஓடி வந்தாள். புகை மண்டலம் சமையலறை முழுவதும் பரவியிருந்தது. சாளரங்கள் முழுவதையும் திறந்து விட்டாள். ஆனால் மணம் போக வேணுமே, லேசான காரியமா? மாவிச்ச பாத்திரத்தில் கரி பிடித்து கிடந்தது. அந்த அளவுக்கு சுவாரஸ்யமான கதை போனது. மா கருப்பு நிறமாக எரிந்து காணப்பட்டது. சிறிது நேரம் கழித்து கணவன் ரமேஷ் வந்தான். உனக்கு எத்தனை தரம் டெலிபோன் எடுக்கிறது, ஒரே என்கேஜ் என்றபடி கதவை திறந்தவனுக்கு மூக்கினுள் நுழைந்த எரிந்த வாடை ஆத்திரத்தை மேலும் மேலும் அதிகரிக்கச் செய்தது. என்ன நடந்தது? ஏதோ எரிஞ்சிருக்கே. அது ராணியோட கதைச்சு கொண்டிருந்த நான் மா அவிப்பதற்கு வச்சத மறந்துட்டேன். யாரோடையும் அலட்டுறதுக்கு ஒரு அளவு வேணும். உனக்கு எத்தனை தரம் டெலிஃபோன் எடுத்த நான்? பக்கத்துல மொபைல் கொண்டு வச்சிருக்கலாமே. வீட்டுல போட்டபடி போட்டபடி எல்லாம் கிடக்குது. அது பற்றிய சிந்தனைகள் எதுவுமே இல்லை, தேவையில்லாத கதைகள் என பலவாறாக கத்தியபடி மனத்தை முதல்ல வெளியே இடும், நான் திரும்ப வாரன் என்றபடி வெளியே போய்விட்டான் ரமேஷ். திரும்பவும் தொலைபேசி சிணுங்கியது. ராணிதான் எடுத்தாள். ஏதோ மா எரிந்ததென்றீர், அதுதான் என்னவென்று கேட்கெடுத்த நான். பாத்திரமெல்லாம் எரிஞ்சு போச்சு ராணி. அன்றைக்கு மீன் குழம்பும் பிடித்தான். தான் சாப்பிட்ட உடனே அடுத்த வேலைக்கு போக வேணும், நான் இப்ப வர்றேன், சாப்பாட்டு சூடாக்குங்கள் என்று டெலிஃபோன் எடுத்து சொன்னார். நானும் அடுப்புல வச்சுட்டு டிவியோட இருந்ததால கறி எரிஞ்சு மீனெல்லாம் கருகி போயிட்டுது. வந்து கத்து கத்தண்டு கத்துட்டு போறார் என்றாள். அப்படி அவர் எப்படி பேச முடியும்? நீ என்ன பேச மறந்தையா? அடங்கி போக நீ என்ன அடிமை இல்லையே. இடத்தை கொடுத்துறாத, உன்னை காலில் போட்டு மிதிச்சு போடுவார். டிவி பார்க்கறது ஒன்று சுதந்திரம். பிள்ளை யார் தான் விடுவதில்லை. அதிகம் கத்தி கை நீட்டினார் போலீஸுக்கு டெலிஃபோன் எடுத்து போடு. ஊர்ல ராசாத்தி மாதிரி இருந்த நீ இங்க வந்து அடிமையா இருக்க போறியா? இந்த நாடு பொம்பளை பிள்ளைகளுக்கு நல்ல சுதந்திரம் வசதிகள் செய்து கொடுக்கும். நீ ஒன்றுக்கும் பயப்படாத. பிடிக்காட்டி விட்டு போட்டு தனிய போய் வாழ். அரசாங்கம் உண்டு செலவுக்கு போதிய காசு தரும் என்று அக்கறையான புத்திமதி கூறுவது போல் குடும்பத்தை குலைத்து இன்பம் காணும் ராணி கூறினாள்.
எப்படி சுகமா என்றுதான் அழைப்பு வரும். ஆனால் அது தூண்டி தூண்டி பற்ற வைக்கும் நெருப்பாகவே போய்விடும். அனுபவசாலிகள், வயதுக்கு வந்த பெரியவர்கள் ஒரு இளம் குடும்பத்தை வாழ வைப்பதற்காகவே அறிவுரை கூறுவர். வாழ்வின் அழிவுக்காகவா அறிவுரை கூறுவார்கள்? கூடி வாழுகின்ற கூட்டை குலைப்பது பாவம் இல்லையா? இப்படியும் சில சூத்திரதாரிகளாலேயே மனிதன் மிருகமாகின்றான். குடும்ப பந்தம் உறுதியானால் மாத்திரமே எதிர்கால உலகம் உருவாகும். இல்லையென்றால் ஆணும் பெண்ணும் திருமணம் செய்வதுடைய அர்த்தம்தான் என்ன? ஆணையும் பெண்ணையும் படைத்ததன் காரணம்தான் என்ன? தொலைபேசியின் இலவச இணைப்புகள் இப்போது நன்றாகவே தொழிற்படுகின்றன. சுபி சிந்திக்கத் தொடங்கினாள். உண்மைதான் அக்கா, கூட்டிக் கொண்டு வரும்போது எங்களுடைய நிலையை நினைச்சு பார்க்க வேணும். பொறுங்களக்கா, என்ன நடக்கிறது என்று மட்டும் பாருங்கள் என்று சுபி சொல்லியவளாய், அன்று ஞாயிற்றுக்கிழமை, இந்த நாள் ஜெர்மனியில் இறந்த ஞாயிறு என்றுதான் சொல்வார்கள். கடைகள் எல்லாம் பூட்டப்பட்டிருக்கும். அவசரத்து கூட ஒரு பொருள் வாங்க முடியாது. வீடுகளில் கூட எந்தவித சத்தமும் வரக்கூடாது. ஆனால் சுபா காலை ஏழு மணிக்கு உரலும் உலக்கையும் எடுத்து விடுவாள். புட்டுக்கு மாசிச்சம்பல் போட வேண்டுமா? இப்போதுதான் நீ தமிழ் கடைகளில் தாயக உணவுகள் தயாரிப்பதற்கான அத்தனை பலசரக்கு சாமான்களும் உபகரணங்களும் கிடைக்கின்றன. உரல் சிறிதாக இருந்தாலும் இருக்கும் வீடு நடக்கும் சத்தத்தை நயமாக கீழ்வீட்டுக்காரருக்கு விவரணம் செய்யக்கூடிய வகையில் தான் கட்டப்பட்டிருந்தது. தனி வீடாக இருந்தாலும் பரவாயில்லை, அக்கம் பக்கம் ஒட்டிய சுவர் இல்லை, கீழ் வீட்டார் மேல் வீட்டார் என்ற கவனிப்பு தேவையில்லை. ஆனால் சுபா குடியிருப்பதோ அடுக்குமாடி வாடகை வீடு. அன்று எத்தனை குடும்பம் கிழமை முழுவதும் வேலை வேலை என்று ஓடி களைத்து இன்று ஆறுதலாக தூங்கிக் கொண்டிருப்பார்கள். உரல் உலக்கையில் போடுகின்ற இடியானது ரமேஷ் மண்டையில் விழுவது போல உணர்வுகளை தந்தது. இவள் என்ன செய்கிறாள் என்று புரியாத ரமேஷ், சுபா சுபா அங்க என்ன செய்கிறாய்? சத்தத்தை நிப்பாட்டு, கீழ் வீட்டுக்காரன் வந்து பெல்லடிக்க போறான். அவள் எதையுமே காதிலே விழுத்துவதாய் இல்லை. தான் நினைத்ததையே தான் அவள் செய்வாள். ஆத்திரம் கொண்ட ரமேஷ் எழுந்து வந்து, இப்ப என்ன அவசரத்துக்கு இந்த சாப்பாடு செய்கிறாய்? இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை என்று தெரியாதா என்று மெதுவாகச் சொன்னான். அதுக்கு நாங்கள் சமைச்சு சாப்பிடக்கூடாதா? அதுகளை போல பானுக்கு பட்டர் பூசித்தான் சாப்பிட வேணுமா? எனக்கு புட்டிஞ்சம்பளம் இன்றைக்கு சாப்பிட வேணும்.
அதுக்கு நீர் ஸ்ரீலங்காக்கு போ, இங்க வந்து என்ன கொல்லாத, முதல் இந்த சத்தத்தை நிப்பாட்டு. முடியாது, என்ன நடக்குதுன்னு பாப்போம், எவன் வர்றான்னு பாப்போம். கையில் இருந்த உலக்கையை பறித்தான் ரமேஷ். சுபாவும் பிடிவாதமாக உலக்கையை இரும்பு பிடியாய் பிடித்தாள். எவ்வளவு முயற்சித்து முடியாத ரமேஷ் அவள் கன்னத்தில் பலார் என்று ஒன்று விட்டான். அவ்வளவுதான். கையில் இருந்த உலக்கையை வீசி எறிந்தாள். அதுவும் பெரிய சத்தத்துடன் விழுந்தது. பெரிய சத்தத்துடன் அழுதபடி ஓடிப்போய் தொலைபேசியை எடுத்தாள். ரமேஷ் தன் படுக்கையில் போய் படுத்தான். அடுத்த நிமிடமே வாசல் அழைப்பு மணி ஒலித்தது. வந்துட்டான் அடுத்த வீட்டுக்காரன் என்றபடி ரமேஷ் ஓடிப்போய் கதவை திறந்தான். அங்கே ஜெர்மனி போலீஸ்காரர் வந்து கொண்டிருந்தார்கள். கீழ் வீட்டுக்காரரே போலீசுக்கு சொல்லிவிட்டார்கள் என்று எண்ணியபடி, சுபா பாத்தியா, கீழ் வீட்டுக்காரர் போலீசுக்கு சொல்லிப்பட்டார்கள் என்றான். அவர்கள் ஒன்றும் சொல்லலை, நான் தான் சொன்னேன். என்ன என்ன பாசையில சொன்ன நீர்? என்னத்துக்கு பாசை, அழுத நான், விலாசம் சொன்ன நான். அதற்குள் படியேறி வந்த போலீசார் முதலில் கேள்வி கேட்டது சுபாவிடமே. அவளின் கையும் காலும் அழுகையும் நடித்ததனால் போலீசார் ரமேஷை அழைத்து கொண்டு போனார்கள். குதூகலத்துடன் தொலைபேசியை எடுத்தாள் சுபா. அக்கா, இவருக்கு வச்ச நாப்பு இப்ப கம்பி என்றார். மறுபுனையில் ராணியும், அப்படியா, சூப்பர் சூப்பர், இப்போ பிள்ளைய டான்ஸ் கிளாஸு கூட்டிக்கோறன், வந்து எடுக்கிறேன் என்றபடி தொலைபேசியை வைத்தாள். இரவு வரை காத்திருந்த சுபா மீண்டுமாய் ராணிக்கு தொலைபேசியை எடுத்தாள். நாளை டாக்டர் பரிசோதனை இருப்பதனால் ரமேஷ் வேலைக்கு விடுமுறை எடுத்திருந்தான். ஆனால் இப்போது அவன் இல்லாமல் யாரை கூட்டிக் கொண்டு போகலாம் என்று நினைத்த சுபா ராணிக்கு தொலைபேசி எடுத்தாள். ஆ சுபா, கொஞ்சம் அலுவலாக இருந்ததால கால் பண்ண முடியல, மறந்துட்டேன். சொல்லும் சுபா. ஒன்றும் இல்லையக்கா, நாளைக்கு டாக்டர் டேர்மின் இருக்கு, என்னோட வர்றீங்களா? தண்ணியும் முடிஞ்சு முடிஞ்சு போச்சுது, கடையில போய் தண்ணியும் வாங்க வேண்டும். அது வந்து சுபா, எனக்கு வேறு ஒரு அலுவல் இருக்கு, வேறு யாரையாவது கூப்பிட்டு பாருங்களேன், நான் படுக்க போறேன். நாளைக்கு பிள்ளைய கோ ஸ்கூலுக்கு கூட்டிக் கொண்டு போகணும் இல்லையா, அதால நான் நேரத்தோட தூங்க வேணும் என்றவளாய் தொலைபேசியை நிறுத்தினாள். நன்றி. எமது பிரச்சினைகளை தீர்ப்பதற்குரிய வழிமுறைகளை நாமே தேட வேண்டும். என்றுமே நாம் எம்முடைய சுயத்தை இழந்துவிடக்கூடாது. நன்றி.